வைரஸ் வைரஸ் என்றாலே கண்ணுக்கு தெரியாத ஒரு உயிரினம். அது கண்ணுக்கு நிச்சயமாக தெரியாது, யாருக்குமே தெரியாது. காற்றில் பரவக்கூடியது. அது மூக்கு வழியாக உடலுக்குள்ளே போயிடும். அப்போ என்ன ஆகும், அந்த கிருமி, வைரஸ் கிருமி, அது உடலுக்குள்ளே போயிட்டு கொஞ்ச நாள் கழிச்சு வளரும். தெரியாது, கண்ணுக்கே தெரியாது, வளரும். அது போயிட்டு பல இடத்துல போய் தங்கும். தங்குன உடனே தான் அந்த காய்ச்சல்லாம் வரும். பலவிதமான உடல் பிரச்சனைகளை உண்டாக்கும். நோரா, நீப்பா ரெண்டு விதமான இந்த வைரஸ் தொற்று கேரளாவில் இருக்குது. ஒரு பையன் கூட இறந்துட்டதா எனக்கு செய்தி வந்தது, செய்திகள் மூலம் தெரிஞ்சது. இந்த கண்ணுக்கு தெரியாத நுண்ணுயிர் வைரஸ் அது எப்படி என்று மருத்துவர்கள் ஆராய்ச்சி செய்தார்கள். ஆராய்ச்சி செய்யும் பொழுது அது புரோட்டீன் என்ற ஒரு மாலிகூல்ஸ், அதில் தான் இதெல்லாம் உருவாகுது. எப்படி நம்ம வந்து இந்த உலகம் எப்படி தோன்றுச்சு, உயிரினங்கள் எப்படி தோன்றுச்சு, பரிணாம வளர்ச்சி எப்படி வந்துச்சு, இதெல்லாம் இன்றளவும் பலர் நம்ப தயாராக இல்லை. காரணம், அது எப்படி வந்து ஒரு பெருவெடிப்பு மூலமாக இந்த உலகம் உண்டாகி இருக்க முடியும், எப்படி ஒரு நுண்ணுயிர் மூலமாக பரிணாம வளர்ச்சி அடைந்து இன்னைக்கு மனிதனாக வந்திருக்கிறான் அப்படிங்கிறதெல்லாம் பலரும் அந்த கேள்வியை வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் வந்து விஞ்ஞானபூர்வமாக விளக்கம் இருக்குது. ஆனால் யாருமே அது நம்புவதில்லை. அதுதான் நம்மிடையே இருக்கக்கூடிய பிரச்சனை பிரச்சனை. எல்லாருமே ஒரு ஆன்மீக சிந்தனையில் தான் இருக்கிறார்கள். நான் இப்பொழுது வரும் வழியில் பார்த்தால் ஒரே ஒரு ஒரு வீட்டில் ஒரு ஒரு சிலையை வைத்து, பிள்ளையார் சிலையை வைத்து இப்படி எல்லோருமே வழிபடுகிறார்கள். இப்படி இவர்கள் என்ன நினைத்து கொண்டிருக்கிறார்கள் என்றால், அவர்கள் ஆன்மீகத்தை வளர்ப்பதாக அவர்கள் நினைத்து கொள்கிறார்கள். வீட்டு வாசலிலே ஒரு சின்னதாக ஒரு ஒரு சி சிலையை வச்சு அதுக்கு பூஜை செஞ்சு ஒரு விளக்கேற்றி வைக்கிறாங்க. அது நம்பிக்கையா, மூட நம்பிக்கையா, அல்லது அவங்களுடைய முன்னோர்கள் வழிபாடா, அதெல்லாம் எனக்கு தெரியவே இல்லை. ஆனால் இது போன்ற விஷயங்கள் மக்கள் கவனத்திற்கு நோய் வந்து பாதிக்கப்படும் பொழுது தான் அவங்களுக்கு அதை பற்றி தெரிய வருது. அதுக்கு முன்னாடி இந்த நோரா வைரஸ் இருக்குது, நீப்பா வைரஸ் இருக்குது, பல திரிபுகள் வைரஸ் இருந்தது. அதில் உலகெங்கிலும் பல பேர் இறந்து போனாங்க. அதுக்காக தடுப்பூசியெல்லாம் போட்டாங்க. நிறைய பேர் போட்டது வந்து அது வந்து தேவையற்றது என்று சிலர் சொன்னார்கள். அது தவறு என்றும் சிலர் அதே மருத்துவர்கள் த ஒத்துக்கொண்டார்கள். இப்படியெல்லாம் நாட்டில் பலவிதமான சந்தேகங்களும் குழப்பங்களும் எல்லோர் மனதிலுமே இருக்கிறது. இதையெல்லாம் வெளிக்கொண்டு வருவதற்காகத்தான் நான் இந்த இடத்தில் நின்று கொண்டு இதை நான் பதிவு செய்கிறேன். என்னுடைய சேனல் யூடியூப் சேனல் சிதம்பரம் கொள்ளிடம். எனக்கு ஆதரவு தரும் எல்லா நண்பர்களுக்கும் நன்றி தெரிவித்து பாராட்டுகிறேன்.